இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 28ஆம் திருவசனம். தலைவராம் ஆண்டவரே, நீரே கடவுள், உமது வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியவை. இந்த நல்வாக்கை அடியேனுக்கு அருளியவர் நீரே. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று பெந்தகோஸ்து ஞாயிறு. திருப்பலிக்கு குடும்பமாய் சென்று வாருங்கள். பெந்தகோஸ்தின் ஆசிர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? உடல் நலம் சீராய் இருக்கின்றதா? இறை இயேசுவின் அருளால் நம் Rosary Prayers குடும்பத்தாரின் அனைத்து மன்றாட்டுக்களும் ஆசைகளும் நிறைவேற வேண்டும் என்றும் ஆசிர்வாதமாய் வாழ வேண்டும் என்றும் அன்றாடம் நான் இறை இயேசுவிடம் ஜெபிக்கின்றேன். அன்னை மரியிடம் ஜபமாலைகளை பாமாலைகளாக சமர்ப்பிக்கின்றேன். இன்றும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஓர் காரியம் ஒரு ஆசிர்வாதமான காரியம். கேட்கலாமா? தலைவராம் ஆண்டவரே, நீரே கடவுள், உமது வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியவை. இந்த நல்வாக்கை அடியேனுக்கு அருளியவர் நீரே. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வசனத்தை கொடுக்கிறார் என்றால் அவை நம்பிக்கைக்கு உரியது. அது ஒரு நல்ல வாக்கு. ஒரு நாளும் நீங்கள் அதை சந்தேகிக்காமல் முழு மனதோடு நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு எனக்கு செய்வேன் என்று கூறினால் நிச்சயம் செய்வார், தருவார், நடத்துவார். முழுமையாய் முடிவு வரை என்னோடு இருப்பார். அது ஒரு நாளும் வீணாக போகாது, நடக்காமல் இருக்காது. இருப்பதை தன் பிள்ளைகளுக்கு கொடுப்பவரும் இல்லாத ஒன்றை கூட தன் பிள்ளைகள் ஆசைப்பட்டார்கள் என்று ஒரே காரணத்திற்காக உருவாக்கி தரும் சக்தி கொண்ட ஆண்டவர்தான் நம் அருமையான இயேசு கிறிஸ்து, நம் தகப்பன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்புள்ள எப்போதும் உங்கள் மேல் நினைவாய் இருக்கும் ஆண்டவர்தான் நம் அருமையான சிநேகிதர், உற்றார், உறவினர், தகப்பன், தாய் நம் இயேசு கிறிஸ்து. ஆசிர்வாதமான, சந்தோஷமான, சமாதானமான குடும்பம். அங்கிருந்துதான் அனைத்து வெற்றிகளுமே தோன்ற முடியும். அதனால்தான் இன்று குடும்பங்கள் ஒற்றுமையாய், ஒன்றாய், சமாதானமாய் இருப்பதை சத்துரு அனுமதிப்பதே இல்லை. ஏதாவது ஒன்று செய்து குடும்பத்தில் கலக்கத்தை, சந்தேகத்தை, சண்டையை, பிரிவினைகளை, கீழ்ப்படியாத பிள்ளைகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது நண்பர்களே. குடும்பம் அதுதான் கிறிஸ்துவத்தின் அச்சாணி. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருந்தால் உங்கள் உள்ளத்தில் சமாதானம் இருக்கும். அப்போது நீங்கள் படிப்பில், வேலையில், பிசினஸில் சிறந்து விளங்க முடியும். உங்கள் பெஸ்டை கொடுக்க முடியும். எப்போதும் வீட்டில் சண்டை, நிம்மதியே இல்லை என்றால் தரித்திரம்தான் அங்கே நிறைந்து இருக்கும். ஜபம் இருக்காது. கோவிலுக்கு, திருப்பலிக்கு, ஆலயத்திற்கு செல்ல மாட்டீர்கள். சுத்தம் இருக்காது. துதி, ஆராதனை, ஜபமாலை, மாதா மன்றாட்டு, பாடல் எதுவுமே இருக்காது. அப்போது அங்கு எப்படி தூய்மையே உருவான நம் இயேசு இருக்க முடியும்? இயேசு வாழ முடியும்? நிச்சயம் இல்லை. சத்துருவாகிய பிசாசுதான் வக்கணையாக நடுவீட்டில் இருந்து உங்களை ஆட்டி படைத்து கொண்டு இருப்பான். இவற்றிற்கு காரணம் இயேசுவை நாம் மறந்தது, ஜெபிக்க நினைவில்லாமல், குடும்ப ஜெபம் செய்யாமல் சோம்பேறிகளாகி போனது, போனை பார்த்து கொண்டும் எப்போதுமே பெட்டில் படுத்துக்கொண்டும் கிடப்பது, எல்லாவற்றையும் உண்டு கொண்டும் அல்லது ஆர்டர் பண்ணி கூட பலவற்றை சாப்பிட்டு கொண்டும் இருந்த இடத்திலேயே இருப்பது. இந்த நிலை மாறினால்தான் குடும்பம் தழைக்கும். இயேசு உங்களிடத்தில் வந்து உங்களோடு தங்குவார், நல்வாக்கு அருளுவார், வளமான வாழ்வை உங்களுக்கு ஆசிர்வாதமாய் தருவார். புரிந்து ஒப்புக்கொடுங்கள், ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? தலைவராம் ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எங்கள் குடும்ப தலைவர். உமது வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியவை. அதை நாங்கள் மனமாற விசுவாசிக்கின்றோம். எங்களுக்கு நல்வாக்கை தாரும், அடியேனுக்கு நல்ல வார்த்தைகளை தாரும், அருளும், காத்தருளும், நடத்தி அருளும். எங்கள் குடும்பத்தில் சமாதானமற்ற நிலையை மாற்றி நீர் வந்து தங்கி எங்களை ஆசிர்வதியும், நடத்தி அருளும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.